ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று மகர ராசிக்காரர்களுக்கு திட்டமிடல் மற்றும் தனிநபர் முயற்சிகளால் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் பொறுப்புகள் மற்றும் கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். நீங்கள் எடுக்கும் தீர்மானங்களில் தெளிவும் நிதானமும் காணப்படும். சிறிய சவால்களை நிதானமாக கையாண்டால் வெற்றி பெறலாம். இன்று புதிய கற்றல்களுக்கு தயார் இருக்கவும், அது எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும். தொழில் மற்றும் பணியிடம். பணியிடம் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு உகந்த நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியும். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். உங்கள் திட்டமிடலால் மேலதிக வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். நிதி நிலை. நிதிநிலை தெளிவாக இருக்கும். புதிய முதலீடுகளை ஆராய வேண்டிய நாள் இது. உங்கள் வருமானத்தில் சீரான முன்னேற்றம் காணலாம். எதிர்பாராத செலவுகள் வரக்கூடும், ஆனால் அதை வெற்றிகரமாக கையாள முடியும். சேமிப்புகளை அதிகரிக்க சிந்தித்து செயல்படுங்கள். பழைய கடன்களை தீர்ப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படலாம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் சீராக இருக்கும். குடும்பத்தினருடன் தரமான நேரம் செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். இன்று பெற்றோரின் ஆலோசனைகளை கவனிக்கவும், அது உங்களுக்கு நல்ல முடிவுகளை தரலாம். குழந்தைகளின் சாதனைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிடுவதால் உறவுகள் மேலும் வலுவடையும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். நல்ல உணவுப் பழக்கங்கள் மற்றும் போதிய ஓய்வு உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். மன அழுத்தம் குறைக்க தியானம் மற்றும் யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. நீர்ச்சத்தை அதிகமாக பருகி ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைதுளை முற்பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை, பின்னர் கரசை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. வெல்லம் எடுத்துச் செல்லுதல் சிறந்த பரிகாரமாகும்.